ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்து இறால் ஊறுகாய் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தா தான் நான் இந்த ஊறுகாய் எப்படி பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வந்து அஞ்சு கிலோ வந்து இறால் வாங்கி தான் ஊறுகாய் பண்ணுறேன். இதை வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து கருப்பாக ஒரு அழுக்கு இருக்கும், அதை நம்ம வந்து எடுத்துடணும். அது வந்து இதில் வச்சாச்சுன்னா மண் சவப்படும் நம்ம ஊறுகாய் செய்து சாப்பிடும்போது. அதனால் அதை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். இது மாதிரி நல்லா அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா மஞ்சையும் உப்பும் போட்டு நல்லா வெரசி கழுவணும். ஒரு அஞ்சு ஆறு தண்ணி கழுவுனாதான் அதில் உள்ள ஸ்மெல் போகும். அப்போ தான் வந்து நம்ம ஊறுகாயில் வந்து இறால் ஸ்மெல் வராது. இல்லைன்னா நம்ம நல்லா கழுவாமல் இருந்தோன்னா அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதனால நல்லா க்ளீன் பண்ணிடணும். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். அதுக்கு மேலே வந்து தேவையான உப்பு, தேவையான ம மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு வந்து மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு வந்து நல்ல மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு நல்லா விரசிடணும். நான் வந்து அஞ்சு கிலோ பிரான் எடுத்து எடுத்துருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட் வந்து ஃப்ளேவருக்காக கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா வந்து பூண்டு வந்து நான் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஊரில் உள்ள பூண்டு. இங்கே வந்து உள்ள பூண்டு வந்து பெருசாக இருக்கும், அதோடைய வந்து சின்ன பூண்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை வாங்கி அதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து அஞ்சு கிலோ ப்ரானுக்கு வந்து தேவையான அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இஞ்சி வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து பச்சை மிளகு இதையும் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை ஆனோடனே அதையும் நம்ம வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை கருவேப்பிலையும் வந்து நம்ம வந்து போட்டு அதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னதெல்லாம் ஃப்ரை பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறாலை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது வந்து நல்லா கறியை வச்சு எடுத்துடாதீங்க. இது வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு மேலே வந்து வெந்திருக்கணும். ரொம்ப வெந்துனாலும் ரப்பர் மாதிரி நல்லா இருக்காது, கொஞ்சமாக வெந்திருக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம வந்து ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சு எல்லாமே இது வந்து தேங்காய் எண்ணெயில் தான் நான் வந்து செய்கிறேன். எண்ணெய் காஞ்சு வந்து கடுகு போட்டு வந்து நம்ம வந்து மிளகாத்தூளையும் போட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே இதில் வந்து தட்டிடலாம். மிளகாத்தூளை வந்து நீங்கள் வந்து கறியை விட்டுறாதீங்க. மிளகாத்தூள் போட்ட உடனே அடுத்த செகண்டே நம்ம என்ன பண்ணோம், ஒரு கிண்டு கிண்டிட்டு எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறமா இறால் எல்லாம் பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பாருங்கள், இது மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று ஒன்றாட்டு நான் தட்டி வந்து எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விடியேன். இதுக்கப்புறமா இந்த மசாலாக்கு தேவையான சால்ட்டு நம்ம போடணும். ஏற்கனவே பிரானில் வந்து நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு தான் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து இது வெந்தயமும் கொஞ்சம் வந்து ஜீரகத்தூள் இதையும் போட்டு கடைசியாக வந்து கொஞ்சம் வந்து காயம் அதையும் போட்டு பொடி காயம் தான் சேர்த்துருக்கேன். அந்த பொடி காயத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம வந்து வச்சிருக்க வந்து இறால் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லை, அதையும் வந்து அதில் தட்டிடலாம். தட்டிட்டு அதையும் வந்து நல்லா கிண்டி விடணும். நம்ம இதில் சேர்த்துருக்கிற எல்லா வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து இந்த பிரானில் வந்து மேட்ச் ஆகி கிடைக்கணும். அது மாதிரி கையினால் நல்லா வந்து கலந்து விடணும். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான், ஆனால் வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம வச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லா இருக்கும். இது இந்த இந்த பிரான் வந்து ஊறுகாய் நான் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாள்கிட்ட ஆயிட்டு. காலையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ண வேலை ஈவினிங் தான் முடிஞ்சுது. அது மாதிரி நான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஹாஸ்டலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. இது மாதிரி பார்த்து பார்த்துக்கோங்க. நல்லா வந்து கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம வந்து வினிகர் சேர்க்கணும். வினிகரை நான் வந்து எப்படி இதை சேர்த்துருக்கேன்னா, வினிகரை ஏற்கனவே நான் வந்து கொதிச்ச வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இந்த வினிகர் சேர்க்கும்போது ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. அதனால தான் நான் வந்து வினிகர் சேர்க்குறேன். வினிகர் சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் இஷ்டம். ஆனால் சேர்த்தா நல்லா தான் இருக்கும். சீக்கிரமாக ஊறுகாய் கெட்டு போகாது, நிறைய நாள் வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய செய்யாட்டாலும் கொஞ்சம் வாங்கி நீங்கள் செய்து பார்க்கலாம். அது வந்து வேலை ஈஸி தான், சீக்கிரமாக முடிச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.